அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வாராகி யூடியூப் சேனல். நாளைக்கு மே மாசம் 21ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். நாளைக்கு மத்தியானம் 3:33 3 ஏலக்காயை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பணவசியமும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த 3 நாட்களுக்குள்ள ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா நாளைய நாள்ல ஒரு அற்புதமான சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு முத்திதி நாளா அமைஞ்சிருக்கு. முத்திதி நாள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, 3 திதிகள் ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்றோம். அந்த வகையில இன்னைக்கு நைட்டு 12:43 வரைக்கும் நமக்கு அஷ்டமி திதி இருக்கு. அதுக்கப்புறமா நாளைக்கு நைட்டு 10:59 வரைக்கும் நவமி திதியும் அடுத்ததா தசமி திதியும் ஆரம்பமாகுது. அந்த வகையில இன்னைக்கு நைட்டு 12 மணியில இருந்து நாளைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள 3 திதிகள் நமக்கு ஒன்னா சேர்ந்திருக்கு. அஷ்டமி திதி, நவமி திதி, தசமி திதி. இப்படி முத்திதி இருக்கக்கூடிய நாள் ஒவ்வொரு மாசமும் நமக்கு வராது. இந்த மாதிரி முத்திதிகள் இருக்கக்கூடிய நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இயற்கையே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் தான் இந்த முத்திதி நாள்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த முத்திதி நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடுத்ததா இதுலயும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு தேதி 21. இந்த 21ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். இங்கேயும் 3ங்கிற சேர்க்கை இருக்கு. இப்படி முத்திதி வரக்கூடிய நாள்ல 3ங்கிற கூட்டுத்தொகை வர்ற தேதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. திரும்பி நமக்கு இந்த மாதிரியான சேர்க்கை வருமானு தெரியாது. இந்த முத்திதி நாளே 2 மாசத்துக்கு ஒரு தடவை, 3 மாசத்துக்கு ஒரு தடவை தான் நமக்கு வரும். அதுலயும் இந்த 3ங்கிற சேர்க்கை எப்ப வருங்கிறது தெரியாது. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பா நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த நாளை தவற விடாதீங்க.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருள் உங்க கையில இருந்ததுன்னா யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இப்ப நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஏலக்காயில இருந்து நல்ல ஏலக்காயா, விதைகள் கீழே விழாத நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா 3 ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இந்த 3 ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு மத்தியானம் 3:33 செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன 3:33 கேட்டீங்கன்னா நாளைக்கு நமக்கு முத்திதி நாளா இருக்கு. 3ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதியும் இருக்கு. அந்த வகையில 3ங்கிற நம்பரோட எனர்ஜி நாளைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை நாம பயன்படுத்திக்கும் போது அற்புதமான பலன் உடனடியா நமக்கு கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு 3:33 இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க மத்தியானம் 3 மணியில இருந்து 3:59 இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ரீசண்டா 2-3 வீடியோல நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால மறக்காம மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இப்போ உங்க மனசு எந்த விதமான பயம், பதட்டம், குழப்பம் இல்லாம தெளிவா இருக்கும். இந்த சமயத்துல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைகளை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. பண தேவைகளை தான் நீங்க சொல்லணும். பண கஷ்டத்தையோ கடன் பிரச்சனை பத்தியோ நீங்க சொல்ல தேவையில்லை. அதாவது உங்களுக்கு அவசர பண தேவை இருக்குன்னா எவ்வளவு பணம் வேணுமோ அதை கேளுங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்குன்னா எவ்வளவு கடன் உங்களுக்கு மொத்தமா இருக்கோ அந்த பணம் எனக்கு வேணும்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க.
பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி கூட நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பணம் கொடுத்தீங்களோ அந்த பணத்தை நீங்க கேளுங்க. அதே மாதிரி வேலை செய்யறவங்க ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்கலாம். தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க கேளுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பணத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா 3 ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால இறுக்கமா நீங்க மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மூணே மூணு வார்த்தைய தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும். 3 ஏலக்காய உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த 3 வார்த்தைய தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்காதீங்க. உங்க மனசுக்கே போதுங்கிற ஒரு திருப்தி ஏற்படும். அது வரைக்கும் இந்த பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும்ங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. ஒரு சிலருக்கு 5 நிமிஷத்துல திருப்தி ஏற்படலாம், இன்னும் ஒரு சிலருக்கு 10 நிமிஷம் கூட ஆகலாம். அதனால நீங்க அமைதியான மனநிலையில சொன்னா மட்டும்தான் உங்க மனசுக்குள்ள ஏற்படுற அந்த திருப்தி உணர்வை உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதனால அமைதியான மனநிலையில நிறுத்தி நிதானமா இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த 3 ஏலக்காயையும் நீங்க ஒண்ணு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அசைவ சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. வெஜிடேரியன் ஃபுட்ஸ், சைவ சமையலுக்கு மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். டீ போட போறீங்கன்னா அதுக்கு கூட இந்த ஏலக்காயை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்ச உடனேவே இந்த ஏலக்காயை அப்படியே வெறும் வாயில நீங்க சாப்பிடலாம். நீங்க ஒரு ஏலக்காய சாப்பிடலாம். உங்க கணவருக்கு விருப்பம் இருந்ததுன்னா அவர்கிட்ட ஒரு ஏலக்காயை கொடுத்து சாப்பிட சொல்லி கூட நீங்க சொல்லலாம். தோல் சாப்பிட பிடிக்காதவங்க அதுல இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் சாப்பிட்டு அந்த தோலை டீ போடுறதுக்கோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஸ்வீட் செய்யறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு இந்த ஏலக்காய தூக்கி போட்டுறாதீங்க. வேஸ்ட் பண்ணாம தனியா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சமையல்ல பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி வெறும் வாயில நீங்க சாப்பிடறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏலக்காய வெறும் வாயில சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்க குடிச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு முத்திதி நாளோட சேர்ந்து வரக்கூடிய 3ங்கிற கூட்டுத்தொகை இருக்கக்கூடிய தேதி ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. இந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.